விசுவாமித்திரர், ராமர் மற்றும் லட்சுமணன் மூவரும் மிதிலையை அடைந்தார்கள். மலர் சோலைகளும் கல்வி கூடங்களும் செல்வ மாடங்களும் நிறைந்த அழகுடன் காட்சி தரும் மிதிலை மாநகரத்திற்குள் நுழைந்து அரச வீதியில் மூவரும் சென்றார்கள். விசுவாமித்திரர் முன்னே நடக்க ராமனும் லட்சுமணனும் பின்னே வந்தார்கள். சிறிது நேரத்தில் அவர்கள் அரண்மனையை நெருங்குகினர். ஒரு பூந்தோட்டத்தில் தாதியர்கள் சூழ தங்க சிலை போல் சீதாதேவி நின்று கொண்டிருந்தாள். ராமர் அக்குல மகளை பார்த்தார். சீதாதேவியும் ராமனை பார்த்தாள். பார்த்த நொடியில் சீதாதேவியின் உள்ளத்தில் ராமரும் ராமர் உள்ளத்தில் சீதாதேவியும் குடி புகுந்தனர். இருவரின் உள்ளங்கள் ஒன்றிணைந்தது. ராமர், என் மனதை பறித்த இப்பெண்மகள் யார்? என்ன பெயர்? முழுமதியை போன்ற அழகிய முகமும் கூர்மையான கண்களும் தாமரை இதழ் போன்ற உதடுகளும் என் உள்ளத்தை கொள்ளை கொண்டன. அவள் என் மனதை உருக்குகின்றாள். இது பூர்வ ஜென்ம பிறப்பின் தொடர்பினால் ஏற்பட்ட சந்திப்பா என்று எண்ணினார். அத்தெரு வளைவில் மூவரும் மறைந்தனர். சீதாதேவி, இவர் மன்மதனோ? என் உள்ளத்தில் குடியிருந்த நாணம், மடம் முதலிய குணங்கள் போன வழி தெரியவில்லையே. இவர் என் கண்ணில் நுழைந்து மனதை களவு செய்து விட்டார். அந்த முனிவர் சிறிது மெதுவாக சென்றிருந்தால் அந்த சுந்தரனை இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்திருப்பேன். ஆனால் இவர் எனக்கு கணவனாக வரவேண்டும் என்றால் அறுபத்தினாயிரம் பேர் தூக்க வேண்டிய சிவதனுசை தூக்க வேண்டுமே. கண்களுக்கு தெரியாமல் விண்ணில் இருக்கும் தேவர்களே, முனிவர்களே, இந்த வீதி வழியாக செல்லும் சுந்தரனின் கையால் சிவதனுசு பூமாலை போல் வளையுமாறு செய்தால் நான் உங்களுக்காக பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செய்வேன் என்று பிரார்த்தனை செய்து கொண்டாள். பொழுது போனபடியால் ஜனக மகாராஜாவின் கட்டளைப்படி மூவரையும் வரவேற்று விருந்தினர் மாளிகையில் தங்க வைத்து உபசரித்தனர். அயோத்தியிலிருந்து மிதிலாபுரிக்கு நானூற்று ஐம்பது மைல் பதினான்கு நாள் கடந்து வந்து சேர்ந்தார்கள். நெடுந்தூரம் பயணம் செய்ததால் விசுவாமித்திர முனிவர் அயர்ந்து தூங்கினார். இளைய பெருமாளும் நன்கு உறங்கிவிட்டார். ஆனால் ராமருக்கோ தூக்கம் வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்தும் ராமருக்கு தூக்கம் வரவில்லை. சீதையே நினைத்து படுத்து கொண்டிருந்தார். மனமே, இன்று மாலை தோட்டத்தில் நின்ற அழகிய பெண்மணியைக் கண்டு காதல் கொண்டேனே, இது சரிதானா? ஆனால் எனக்கு அவள் முகம் மட்டுமே தெரிந்தது. அவள் திருமண ஆனவளாக இருந்தால் இது பெரும் பாவமாகிவிடுமே. மறுகணமே தன்னைதானே சமாதானம் செய்து கொண்டார். நான் எந்த பெண்களை பார்த்தாலும் என் தாயாகவே பார்ப்பேன். இதுவரை நல்வழியில் போகும் என் மனம் அல்வழியில் போனதில்லையே. இன்று நான் இந்த பெண்ணை பார்த்து காதல் வயப்படுகிறேன் என்றால் அவள் எனக்கென பிறந்தவளாகத்தான் இருக்க வேண்டும். குற்றம் செய்யாத என் மனம் அவளை விரும்பியதால் அவள் கன்னியாகத்தான் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து உறங்கினார். மறுநாள் காலை சந்தியா வந்தனங்களை செய்துவிட்டு மூவரும் வேள்விச்சாலைக்கு சென்றார்கள். ஜனகர் அவர்களை வரவேற்று ஆசனங்களில் அமர வைத்து உபசரித்தார். ஜனகர் விசுவாமித்திர முனிவருடைய இருபுறங்களிலும் இளம் சூரியனைப் போல் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் ராமரையும் லட்சுமணரையும் பார்த்து, குருநாதா, இக்குமாரர்கள் யார் என்று வினாவினார். விசுவாமித்திரர், மன்னரே, இவர்கள் தசரத சக்கரவர்த்தியின் குமாரர்கள். இவன் ராமன், இவன் லக்குமணன் என்றார். நீ வைத்து இருக்கும் வில்லையும் வளைக்கும் பேராற்றல் படைத்தவர்கள். அறுபதினாயிரம் பேர் வில்லை சுமந்து கொண்டு வந்து அரச சபையில் வைத்தார்கள். அங்கு கூடியிருந்த மன்னர்கள் வில்லை பார்த்தவுடன் வளைக்கும் ஆற்றலின்றி அமர்ந்திருந்தார்கள். ஒரு மன்னன் வில்லை பார்த்துவிட்டு வந்து ஆசனத்தில் அமர்ந்தான். அருகிலிருந்த மன்னன், எங்கு சென்றாய்? வில்லை தூக்கப் போனாயா என கேட்டான். அவன், நான் வில்லை தூக்கம் போகவில்லை, வில்லை பார்க்கத்தான் போனேன் என்றான். இன்னொருவன் வில்லிடம் சென்று கைகளுக்கு அடங்குகிறதா இல்லையா என்பதை பார்க்க சென்றான். அவன் கைகளுக்கு அந்த வில் அடங்கவில்லை. மற்றொருவன் வில்லை தூக்க முயன்று முடியாமல் அவமானத்துடன் வந்து தன் இருக்கையில் அமர்ந்தான். ஒருவன் எனக்கு இரண்டு நாட்களாக காய்ச்சல் என்றான். இன்னொருவன் சீதை எனக்கு தங்கை போன்றவள் என்றான். இவ்வாறு ஒரு காரணம் காட்டி எவரும் வில்லை வளைப்பதற்கு முன் வரவில்லை. இந்த அழகிய பெண் மகளை வில்லை வளைத்தால்தான் பெண் தருவேன் என்பது முட்டாள்தனமாகும். இந்த வில்லை யாராலும் வளைக்க முடியாது. இந்த வில்லை வளைக்கப் போகின்றவனும் இல்லை. அதேபோல் சீதைக்கும் திருமணமும் ஆகாது என்று அங்கு கூடியிருந்தவர்கள் பலவாறு பேசிக்கொண்டனர். ஜனகரின் புரோகிதரான சதானந்தர் ராமலட்சுமணர்களிடம் சிவதனுசின் வரலாற்றை கூறுகிறார். ஒரு முறை தக்ஷன் பெரியதொரு யாகம் செய்தான். யாகத்திற்கு வருகை தருமாறு பிரம்மா, விஷ்ணு, இந்திரன், சந்திரன் உள்ளிட்ட தேவர்களுக்கு அழைப்பு விடுத்தான். ஆனால் சிவனுக்கு அழைப்பு அனுப்பவில்லை. சிவபெருமானை அவமதித்ததால் சிவபிரான் வீரபத்திரனிடம் வேள்வியை அழிக்குமாறு கூறுகிறார். அவர் தேவர்கள் மற்றும் வேள்வியையும் அழித்தார். பின்னர் கோபம் தணிந்த சிவபிரான் தேவர்களை மீண்டும் உயிர் கொடுத்தார். தேவர்கள் கோபம் தணிந்த பின்னும் சிவபிரான் கையில் வில்லேந்தி இருப்பதைக் கண்டு அஞ்சினார்கள். சிவபெருமான் தன் வைத்திருந்த வில்லை ஜனகன் குலத்து முன்னோர் ஒருவனிடம் கொடுத்து விட்டார். இவ்வில்லின் வரலாறு இதுதான். ராமா ராமா, சீதை பற்றி கூறுகிறேன். வேள்விச்சாலை அமைப்பதற்காக நிலத்தை ஏர் உழும்பொழுது இப்பெண்மகள் எங்களுக்கு குழந்தையாக கிடைத்தாள். மேன்மையான குணங்கள் கொண்ட சீதையை திருமணம் செய்ய போட்டி போட்டுக்கொண்டு மன்னர்கள் வந்தனர். ஆனால் ஜனகர் சிவதனுசை வளைப்பவருக்குத்தான் சீதை மணம் முடிப்பதாக அறிவித்தார். போட்டி போட்டு கொண்டு வந்த மன்னர்கள் தனுசை வளைக்க முடியாததால் கோபம் கொண்டு ஜனகர் மீது போர் தொடங்கினர். ஜனகரின் படைகள் அவர்களை தோற்கடித்து விட்டனர். இதனால் ஜனகர் சீதையின் திருமணம் தடைப்பட்டு விடுமோ என பயம் கொண்டிருக்கிறார். தாங்கள் இந்த சிவதனுசை வளைப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் இருக்கிறோம் என்றார் சதானந்தன். முனிவர் ராமனை கடைக்கண்ணால் நோக்கி, இந்த சிவதனுசு பல ஆண்டுகளாக அபிஷேகம் செய்து இற்று போனது. இந்த தனுசு ராவணன் சம்காரத்திற்கு உதவாது. உனக்கு பரசுராமர் கோதண்டத்தை தருவார். இந்த வில்லை வளைக்க வேண்டாம், ஒடித்துவிடு என்று கூறினார். முனிவருடைய கடைக்கண் பார்வையின் பொருளை புரிந்து கொண்டு ராமன் அந்த சிவதனுசை நோக்கினான். தான் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்தான். தேவர்கள் ஆரவாரம் செய்தனர். ராமர் வீரத்துடன் நடந்து சென்று அந்த வில்லை எடுத்து நாணை பிடித்து இழுத்தார். ஒரு நொடியில் வில் படார் என்று ஒடிந்தது.
வில்லுடைந்த ஓசையினால் பூவுலகம் எல்லாம் அதிர்ந்தன. எட்டு திசைகளிலும் வில்லுடைந்த ஓசை கேட்டது. ராமருக்கு தேவர்கள் மலர் மழை பொழிந்தார்கள். இதை பார்த்த ஜனகருக்கு அளவற்ற மகிழ்ச்சி ஏற்பட்டது. மிதிலாபுரியிலுள்ள அனைவரும் ஆடி பாடி கொண்டாடினார்கள். என் உயிரினினும் மேலான என் மகள் சீதையை ராமருக்கே தருகிறேன் என்றார் ஜனகர். வில்லுடைந்த சத்தம் அண்டம் முழுவதும் கேட்ட போதிலும் சீதைக்கு கேட்கவில்லை. ஏனென்றால் சீதை ராமரை நினைத்து மனமுருகி கொண்டிருந்தாள். அப்பொழுது நீலமாலை என்னும் தோழி ஓடி வந்து சீதையிடம் ராமன் வில்லை முறித்த செய்தியை கூறுகிறாள். அன்று விசுவாமித்திர முனிவருடன் மிதிலைக்கு வந்த ராமன் தான் வில்லை முறித்தான் என்றாள். அப்படியென்றால் நான் அன்று கன்னி மாடத்திலிருந்து பார்த்த அந்த கார்வண்ணன் தான் வில்லை முறித்தவன் என்ற செய்தியை அறிந்து மகிழ்ச்சி அடைந்தாள் சீதை. சபையில் ஒரு பெண்மணி சீதையை பார்க்க ராமருக்கு ஆயிரம் கண்கள் வேண்டும் என்றாள். இன்னொருவள் ராமரை பார்க்க சீதைக்கு ஆயிரம் கண்கள் வேண்டும் என்றாள். விசுவாமித்திர முனிவர் தசரத சக்கரவர்த்தியை வரவழைத்து திருமணம் செய்வதே சிறந்த முறையாகும். ஆதலால் ஜனகர் தூதர்களிடம் ஓலையை கொடுத்து அயோத்திக்கு சென்று இங்கே நிகழ்ந்தவற்றை தசரத சக்கரவர்த்தியிடம் கூறி அழைத்து வரும்படி கட்டளையிட்டார். ஜனக மகாராஜாவின் தூதர்கள் மூன்று நாட்கள் பயணம் செய்து அயோத்தியை அடைந்தார்கள். தசரத மன்னரை பார்த்து, தசரத சக்கரவர்த்தி அவர்களே, ஜனக மகாராஜர் தங்களுக்கு ஓர் நற்செய்தியை அனுப்பியுள்ளார். விசுவாமித்திரருடன் மிதிலைக்கு வந்த ராமர் சீதையின் சுயம்வரத்தில் நாணை இழுத்து சிவதனுசை ஒடித்து விட்டார். ஜனக மகாராஜர் தங்கள் புத்திரனின் விவாக அனுமதியையும் தங்களின் வரவையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் என்று கூறினார்கள். ராமனின் வீரச் செயல்களும் ராமனால் சிவதனுசு முறிவடைந்ததை கேட்ட சக்கரவர்த்தி பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். நாட்டு மக்களுக்கு தசரதன் ராமனின் திருமணத்தை முரசறைந்து செய்தி அறிவித்தான். நாட்டு மக்களும் மகிழ்ச்சி கடலில் மிதந்தனர். தசரதனின் ஆணைப்படி தேரும் யானையும் குடைகளும் கொடிகளோடும் சேனைகள் புறப்பட்டன. வீரர்களும் பெண்களும் மிதிலை நகர் நோக்கி பிரயாணம் புறப்பட்டனர். வழியெங்கும் ஆடல் பாடலுடன் தங்களுக்கே திருமணம் நடப்பது போல் உணர்ந்து மகிழ்ந்தனர். திருமணம் நடத்தி வைக்க அந்தணர்களும் சென்றனர். பெண்களின் சிலம்பொலி, குதிரைகள் கனைப்பொலி, மக்களின் சிரிப்பொலி எனெல்லாம் பெருகியது. போக போக மக்கட்கூட்டமும் நிறைந்தது. தசரத மன்னருடன் பட்டதரசிகளும் இசையொலியின் இரைச்சலோடும் படைகளின் ஒலியோடும் வழிநடையாக சென்றனர். கோசலை, கைகேயி, சுமத்திரை மூவரும் தோழிகளுடன் புடைசூழ தேரில் சென்றனர். சீர்கொண்டு செல்லும் பெண்கள் மொத்தம் அறுபதினாயிரம் பேர். தசரதன் நவரத்தின தேரில் வசிஷ்ட முனிவரும் பரதரும் சத்ருகுணரும் அரச அதிகாரிகளும் சென்றனர். அன்றைய பொழுதை அவர்கள் இந்துசைல அடிவாரத்தில் தங்கி கழித்தனர்.
மறுநாள் காலையில் அனைவரும் சந்திர சைலத்தை அடுத்துள்ள சோனையாற்றின் கரையை அடைந்தனர். அங்கு அனைவரும் நீராடி விட்டு புறப்பட்டனர். அந்தி மாலை பொழுதில் இளைஞர்களும் கன்னியர்களும் தங்களை அலங்கரித்துக் கொண்டு தங்களுக்கே திருமணம் என்பது போல் மகிழ்ச்சியோடு இருந்தனர். இவ்வாறு தசரதன் தன் பரிவாரங்களுடன் பயணம் செய்து ஐந்தாம் நாளில் மிதிலையை அடைந்தார். அவர்களுக்காக காத்து கொண்டிருந்த ஜனகர் அவர்களை வரவேற்று அழைத்துச் சென்றார். ராமலட்சுமணர் தாய் தந்தையரிடம் ஆசி பெற்றனர். மிதிலை நகரின் வீதிகளில் ராமர் பவனி வரும்போது அவனை பார்ப்பதற்காக கூடியிருந்த பெண்களின் கண்களில் அவன் உருவம் புகுந்து வந்ததால் இவனுக்கு கண்ணன் என்று பேர் வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரும் தெரிஞ்சுக்க ஷேர் பண்ணுங்க.